السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. صدق الله العلي العليم. الصلاة والسلام عليك يا رسول الله، خذ بيدي قلة حيلتي أدركني يا شفيع المذنبين. رلينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد مصطفى صلى الله عليه وسلم نبيا ورسولا وبمحي الدين عبد القادر جيلاني رضي الله تعالى عنه شيخا ومرشدا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ர்சுக்னி ஃபஹ்மன் வ தஃஹீமா. எல்லா புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நம்ம இரும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை அடிபெறலாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபௌ தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள் என்னும் நம்ம அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என கூறிக்கொண்டவனாக எனது இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ஒரு புனிதம் நிறைந்த ஜும்மா நாளன்று கடமையான தொழுகையை நிறைவேற்றக்கூடிய இடத்திலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாம் நமக்கு சில நடைமுறைகளை சொல்லி தந்திருக்கிறது. இப்படித்தான் உலகத்திலே நீங்கள் வாழும் பொழுது இப்படித்தான் நீங்கள் வாழ வேண்டும், இந்த அடிப்படையில் வாழக்கூடாது, வரம்பு கடந்து நீங்கள் வரம்பை மீறி நீங்கள் செயல்படக்கூடாது என்பது குறித்து அதிகம் அதிகமாக இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி காட்டிக்கொண்டே இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கெல்லாம் சொல்லித் தருவார்கள், ஈயாக்கும் வல் உல்வ ஃபித்தீனி ஃபஇன்னமா அஹ்லக மன் கான கபலக்கும் உல்வ ஃபித்தீனி. மார்க்கத்தில் மிதமிஞ்சிய தன்மை குறித்து எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு முன் சென்ற மக்கள் அவ்வாறான மிதமிஞ்சிய தன்மையின் காரணமாகத்தான் அழிவுக்குள் ஆழ்த்தப்பட்டார்கள் என்கிற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள்.
இன்னும் கூடுதலாக குர்ஆனிலே நாம் பார்க்கின்ற பொழுது, குர்ஆன் இறங்குவதற்கு முன்பதாகவே யகூதிகளுக்கும் நசாராக்களுக்கும் வேதத்தை அல்லாஹு தாலா தன்னுடைய இறைமறை வேதத்தை அல்லாஹு தாலா இறக்கி இருந்தான். இந்த சட்டத்தை தான் நீங்கள் பின்பற்றி நடக்க வேண்டும் என்பது குறித்து அவர்களுக்கெல்லாம் சட்டமாக வேதமாக இறக்கப்பட்ட தௌராத் என்கிற நூலும் இஞ்சில் என்கிற அந்த வேதத்தையும் அல்லாஹு தாலா அந்த மக்களுக்காக வேண்டி இறக்கி காட்டினான். அல்லாஹ் சொல்லுகிறான், யா அஹ்லல் கிதாப், வேதம் கொடுக்கப்பட்டவர்களே, லா தஅலு ஃபீ தீனிக்கும், உங்களுடைய மார்க்கத்திலே நீங்கள் வரம்பு கடந்து சென்று விடாதீர்கள். உங்களுக்கு என்ன நான் சொன்னனோ அதை கடந்து நீங்கள் செய்வதென்றால் நீங்கள் வரம்பு மீறியவர்கள். வரம்பு மீறியவர்களை அல்லாஹு தாலா ஒருபோதும் நேசிக்க மாட்டான் என்கிற செய்தியை எல்லாம் அல்லாஹு தாலா குர்ஆனிலே பதிவிட்டு காட்டுகின்றான். ஆக அந்த வேதம் கொடுக்கப்பட்ட அந்த நபர்கள் என்ன செய்தார்கள் என்று குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய செய்தியை பார்த்தோம் என்றால், அல்லாஹ் சொல்லி காட்டுவான், யூதர்களை பார்த்து நீங்கள் துறவரத்தை நீங்கள் உங்களுக்கு நீங்களே ஏற்படுத்தி கொண்டீர்கள், துறவரத்தை மேற்கொள்ள வேண்டும் என்கிற விஷயத்தை எல்லாம் நான் வேதத்தின் வாயிலாக ஒருபோதும் கட்டளையாக நான் பிறப்பித்ததே கிடையாது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு நீங்களே அதை எடுத்துக்கொண்டீர்கள், அதிலேயும் நீங்கள் உருப்படியாக இருந்தீர்கள் என்றால் பரவாயில்லை, அதிலேயும் நீங்கள் உருப்படி இல்லை அப்படிங்கிறத அல்லாஹு தாலா யூதர்களை நோக்கி சொல்லி காட்டுகின்றான். இன்னும் முன்னால் வாழ்ந்த சமுதாய மக்களில வேதம் கொடுக்கப்பட்டவர்களில சனிக்கிழமை மீன் பிடித்தவர்கள், அதனால் அவர்கள் குரங்குகளாக மாற்றப்பட்டார்கள் என்கிற செய்தியை வரலாறை குர்ஆன் நமக்கு பேசும். அப்ப சனிக்கிழமை நீங்கள் மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என்கிற அல்லாஹுடைய கட்டளையை மீறி மீன் பிடிக்க சென்றவர்கள் அவர்கள் குரங்குகளாக மாற்றப்பட்டார்கள் என்பதை அல்லாஹு தஆலா பதிவு செய்வான். ஆக இறை கட்டளை ஒரு விதமாக இருக்க, அந்த கட்டளையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு நான் இப்படித்தான் செயல்படுவேன், இந்த மாதிரியாகத்தான் நான் நடப்பேன் என்று சொன்னால் இஸ்லாத்திற்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இதுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாடமாக இருக்கிறது என்பதையெல்லாம் நாம் மனதில் வைத்தவர்களாக நம்முடைய நடைமுறை எப்படி இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் எதை நமக்கு சுட்டி காட்டுகிறது என்பது குறித்து நாம் விளங்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நீங்க ஒரு விஷயத்தை நீ வரம்பு மீறி செய்யாத அப்படின்னு அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதரும் எச்சரிக்கை செய்திருக்கிற பொழுது அந்த விஷயத்தை நாம் வரம்பு மீறி நாம் நடக்கின்ற பொழுது அல்லாஹுடைய சாபத்தையும் கோபத்தையும் பெறக்கூடிய மக்களாகத்தான் இருக்க முடியுமே தவிர, அல்லாஹுடைய சாபம் கோபம் இறங்கியது என்று சொன்னால் எவராலும் தப்பிக்க முடியாது. இந்த உலகமானாலும் சரி, நாளை மறுமையானாலும் சரி, எவராலும் தப்பிக்கவே முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு அது நம்மை ஆள்படுத்திவிடும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும்.
ஒரு சாதாரண விஷயம். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு பகுதிக்கு இமாமாக நியமிக்கப்படுகிறார்கள் மதீனாவிலே. மதீனாவிலே அவர்கள் இமாமாக தொலை வைக்கிறார்கள். மதீனாவாசிகள் எப்படிப்பட்டவர்கள்? விவசாயிகள். அவர்கள் விவசாய நிலத்திலே உழுதுவிட்டு அவர்கள் இரவு நேரத்திலே இரவு தொழுகைக்காக வேண்டி, இஷா தொழுகைக்காக வேண்டி வருகின்ற பொழுது அவர்கள் ரொம்ப டயர்டாக தான் வருவாங்க. நம்ம இஷா தொழுகை தொலை வைக்கிற அந்த நேரத்தில் ஒரு நாள் என்ன நடக்கிறது என்றால், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நீண்ட பெரிய ஒரு சூறாவை எடுத்து ஓத ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இவர் பின்னாடி தக்பீரை கட்டி அந்த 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 அன்சாரி சஹாபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பின்னால் இருந்து மௌனமாக நின்று நின்று பார்க்கிறார்கள். ருக்குவுக்கு செல்வதாக தெரியவில்லை. நீண்ட பெரிய சூறாவை ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இறுதியாக என்ன நடக்கிறது என்று சொன்னால், அந்த மாமூம் என்கிற அந்த இமாமத்திலே அந்த ஜமாத்து தொழுகையை விட்டு அவர்கள் தக்பீரை அவித்து விட்டு தனியாக சின்ன சூறாவை ஓதி தொழுது விட்டு வீட்டிற்கு வந்து விடுகிறார்கள். இந்த கம்ப்ளைண்ட் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்படுகிறது. யா ரசூலல்லாஹ், இந்த இமாம் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறார் மாமூமாக இருக்கக்கூடிய நபரை. தொழுகை தான். இப்போ வயலுல் லில் முஸல்லீன் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? தொழுகையாளிக்கு வயல் என்கிற நரகத்தை தயார் செய்து வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றானா இல்லையா? தொழுகை அப்படிங்கிறது ஒரு நரகத்திற்குரிய விஷயமா இல்லையே. ஆனால் அந்த தொழுகை உருப்படியான தொழுகையாக இருக்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். அதுதான் நாம் கவனத்தில் எடுக்க வேண்டும். நல்ல விஷயம்தான் செஞ்சுக்கிட்டே இருப்போம். அந்த நல்ல விஷயம் அதில் என்ன பார்க்கப்படுகிறது? அல்லாஹ் உள்ளத்தை பார்க்கக்கூடியவன். நீ எப்படி தொழுகையில் இருக்கிற அப்படிங்கிறத அல்லாஹ் பார்க்கிறான். நீ சோம்பேறித்தனமா சொரிஞ்சுக்கிட்டு, அதே போல ஒரு பொடுபோக்குத்தனமா நான் தொழுகையில் இருக்கிற கவனமே இல்லாமல் ஒருத்தன் தொழுதான்னு சொன்னால் அந்த தொழுகையாளிக்கு கேடுதான் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இதையெல்லாம் கவனத்தில் வைத்து நாம் இதை சிந்தித்து உணர கடமைப்பட்டு இருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, தொழுகை தான் இமாமத்து தான் செஞ்சாங்க முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அந்த இமாமத் செய்யப்பட்ட அந்த விஷயத்தை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறப்படுகிறது. உடனடியாக விசாரிக்க அவர்களை அழைக்கிறார்கள். முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தவுடன் கேட்ட முதல் கேள்வி இதுதான். யா முஆத், அன்த ஃபத்தானுன் அஃபத்தானுன் அன்த, முஆதே நீ குழப்பவாதியா அப்படின்னு கேட்குறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளோ பெரிய வார்த்தை.
குழப்பம் பண்றது எவ்வளோ, அல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல் அப்படின்னு அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுவான். குழப்பம் செய்வது கொலை செய்வதை விட மிகப்பெரிய ஒரு பாவம், அதை விட கொடுமையானது என்பதை அல்லாஹு தஆலா பதிவு செய்து காட்டுவான். தன்னுடைய தோழர் ஒரு விஷயத்திலே, அதுவும் தொழுகை விஷயத்திலே நடத்திய அந்த விஷயத்திற்காக வேண்டி என்ன வார்த்தையை கேட்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அஃபத்தானு அன்த, நீ குழப்பவாதியா? என் பின்னாடி நிற்கக்கூடிய அந்த மாமூம்கள் எந்த சிரமத்தில் இருக்கிறார்கள் என்பது கூட தெரியாமல் நீ தொலை வைப்பியா? இதற்குத்தான் இமாமாக உன்னை வந்து இந்த இடத்தில் நான் நியமித்திருக்கிறேனா என்கிற மாதிரியான கேள்வியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள் என்பதாக வரலாறு பேசும். கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்களையும் அதே போல அபு மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அவர்களையும் யமன் நாட்டிற்கு கவர்னராக நியமனம் பண்ணி அவர்களை அனுப்புகின்ற பொழுது ஒரு ஆட்சியாளர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ரெண்டு நபருக்கும் சொல்லிய ஒரே லைன் வார்த்தை, வேற ஒன்றுமே இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினால் சுருக்கமாகத்தான் பேசுவார்கள், அதனுடைய விளக்கங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். என்ன சொன்னாங்க தெரியுமா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அந்த ரெண்டு பேரை நோக்கி, எஸ்திரா வலா து அஸ்திரா, நீங்க ஆட்சியாளர்கள் என்கிற இந்த தன்மையில் நீங்கள் மக்களை அணுகுகிறீர்கள், நீங்க மக்கள்கிட்ட எப்படி நடக்கணும் தெரியுமா? எஸ்திரா வலா து அஸ்திரா, எஸ்திரா நீங்கள் ரெண்டு பேரும் மென்மையாக நீங்கள் லேசான முறையிலே அந்த மக்களுக்கு மத்தியிலே நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். வலா து அஸ்திரா, அந்த மக்களை நீங்கள் கஷ்டப்படுத்தி விடாதீர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வார்த்தையை பாருங்கள். ஒரு ஆட்சியாளர், ஒரு பொறுப்பில் நியமிக்கப்பட்டவர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை இன்றளவும் ஒவ்வொரு முஃமின் ஒவ்வொரு முஸ்லிமுடைய காதுகளிலேயும் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி ஒலிக்கவில்லை என்று சொன்னால் அவன் உண்மையான முஃமினாக இருக்க முடியாது. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த வார்த்தையை சொல்லிவிட்டு அடுத்து என்ன சொல்றாங்க தெரியுமா? பஷிரா, நீங்கள் அவர்களுக்கு சுப செய்தியை சொல்லுங்கள். வலா துனஃபிரா, அவர்களை விரண்டோடும்படி நீங்கள் செய்து விடாதீர்கள். ஒரே எச்சரிக்கையா வந்து சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. நரகம் அப்படிங்கிறத மட்டுமே வந்து மக்களுக்கு மத்தியில பேசாதீங்க. நரகம் இருக்கிறது, நீங்கள் தொழுக வாருங்கள் அப்படிங்கிறத பேசிடாதீங்க. நாளைக்கு சுவனம் என்கிற ஒரு விஷயம் இருக்கிறது, நல்ல சுப செய்தியை சொல்லி அவங்கள அலையுங்க. மக்களை நீங்கள் விரண்டோடும்படி செய்யாதீர்கள் என்கிற வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு லைன் வார்த்தை தான்.
இதற்கு நாம் விளக்கம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம் கண்ணியத்திற்குரியவர்களே. அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு வார்த்தை. ஆட்சியாளர்களுடைய தன்மை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டமைத்த அந்த சமூகம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று விரும்பியவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த விருப்பத்திற்கு அப்படியே இசைந்து கொடுத்தவர்கள் தான் சஹாபாக்கள் என்பதாக வரலாறு பேசுகிறது கண்ணியத்திற்குரியவர்களே. அதனால்தான் இன்றளவும் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆட்சி காலம் குறித்து இன்றைய மக்கள் வரை பேசக்கூடிய நிலை இருக்கிறது என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்திட்ட அந்த வார்த்தைக்கு மிகப்பெரிய ஒரு மரமாக வளர்ந்து நிற்பவர்கள் தான் இந்த சஹாபாக்கள் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாம் நமக்கு ஒரு மென்மையான முறையில எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுத்தந்திருக்கிறது என்பதையெல்லாம் நம்முடைய காதுகளிலே நாம் போட்டுக்கொள்ள வேண்டும். ஒரு இஸ்லாமியுடைய நடைமுறை எப்படி இருக்க வேண்டும் என்றால், அவன் பிற மக்களுக்கு அவன் நலவை நாடக்கூடியவனாக இருக்க வேண்டும். போன வாரத்தில் நாம சொன்னோமா இல்லையா, அத்தீன் அன் நசீஹா, மார்க்கம் என்பது என்னது? பிறர் நலன் நாடுவதுதான் மார்க்கம் என்கிற அந்த செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமாக பேசிவிட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதனால் தான் நாம மக்களுக்கு இடையூறு ஏற்படும் பொழுதெல்லாம், அது என்ன மாதிரியான இடையூறாக இருந்தாலும் சரி, மக்கள் அது முஃமின்கள் முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்று அல்ல, பிற வேற்று மத சகோதரர்கள் பாதிக்கப்பட்டாலும் கூட முஃமின்கள் முஸ்லிம்கள் அவர்களுக்கு ஓடோடி சென்று அவர்களுக்கு உதவி செய்கிறார்கள் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை அவர்களுடைய உள்ளங்களிலே தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதனால் அவர்கள் மறுமையை நோக்கிய சிந்தனையை அவர்கள் திருப்பி விடப்பட்டிருக்கிறார்கள். அதனால் இந்த உலகத்திலே பிற மக்களுக்கு அவர்கள் உதவி செய்ய வேண்டும் என்ற அந்த எண்ணம் அவர்களுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிந்திருக்கிறது. நாளை மறுமையிலே இதனுடைய கூலியை அல்லாஹ் தர காத்திருக்கிறான் என்று செய்தவர்கள் உண்மையான முஃமின்கள் என்பதை நாம் பார்த்து பார்த்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த அடிப்படையிலே தான் வாழ்வதற்கு விருப்பப்பட்டவர்கள் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் என்பதை கவனத்தில் வைத்தவர்களாக நாம் வாழும் காலமெல்லாம் அல்லாஹுடைய உபதேசத்தையும் அல்லாஹுடைய தூதர் எந்த நடைமுறையை காட்டிச் சென்றார்களோ அந்த வழியிலேயும் நாம் நடக்கின்ற பொழுது ஈருலக வெற்றி பெற்ற மக்களாக நாம் ஆகுவதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆக அப்படிப்பட்ட நசீபை நம் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா தந்தருள் பாலிப்பானாக. நாளை மறுமையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தின் வாயிலாக சுவனத்தை அடையும் நற்பாக்கியம் பெற்றவர்களாக நம்மையும் நம்மை சார்ந்த குடும்பத்தவர்களையும் அல்லாஹ் ஆக்கிடுவானாக என்கிற இந்த நல்ல துவாவோடு எனது இந்த ஜும்மா உரையை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.